تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الْمَوْتَ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال الله تعالى في القرآن الكريم ما وجدك لالا فهدى அளவற்ற அருளாளனும் மிகற்ற பேரன் எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பேரை கொண்டு என்னுடைய விம்மா உரையை நான் ஆரம்பிக்கிறேன் வல்லராயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஆகி சல்ல சொல்லாம் அவர்கள் மீதும் உற்றார் உறவினர்கள் மீதும் அவர்களின் அன்பு தோழர்கள் சகாபாபர் மக்கள் மீதும் நம் எல்லோரின் மீதும் என்னும் அன்பிற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே திருமறை குரானில் பல இடங்களில் யோசித்து பாருங்கள் சிந்தித்து பாருங்கள் ஆய்வு செய்து பாருங்கள் திருமலை இருக்கின்றன தாத்தூன் அவலா காலமும் சிந்திக்க மாட்டீர்களா யோசிக்க மாட்டீர்களா கவனிக்க மாட்டீர்களா என்று பல வசனங்கள் திருமண இருக்கின்றன எல்லோருக்கும் அறிவு இருக்கத்தான் செய்கிறது அறிவு இல்லாத மனசனே கிடையாது எல்லாருக்கும் அறிவு இருக்கிறது ஆனால் அறிவில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும் கூடு பத்தாது அறிவியில ஒரு கூறு இருக்கணும் இவன் அந்த கம்பியை தூக்கின்னு அந்த கம்பி அறுத்தா அறுக்காது அதே கம்பி ரொம்பமாக கூறா இருந்ததுன்னா அறுத்துடும் கூர்னதான் அறுக்கும் அது போல அறிவியல் ஒரு கூறு ஒரு தெளிவு இருக்க வேண்டும் பல விஷயங்களை தெரிந்து வைப்பது அறிவாளி கிடையாது குறைவாக தெரிந்தாலும் அதை தெளிவாக தெரிந்து வைத்திருப்பது அப்படி சில விஷயங்கள் திரும்ப அல்ல சில அடிப்படைகளை அல்லாஹ் அல்லது சொல்லி காட்டுகிறான் இதை முஸ்லிம் சமுதாயம் புரிந்து கொண்டால் தௌனி கமாட்சைக்கே வேலை இல்லை தௌலி ஜமாட்சே தேவையில்லை அப்பேற்பட்ட சில அடிப்படை விஷயங்களை நாம் மீண்டும் சொல்கிறேன் அல்ல குழால்ல சொல்லுகிறா வஜந்தட்டன் லாலன் ஃபஹதா நவியே நீர் வழிகவரி நின்றி குழான் இருக்க குழால்ல வல்லுஹா வல்லேலி சையா சரியான ஒரு சூட ஆரம்பிக்குது இல்ல அந்த சூராவின் கடைசில பாருங்க மஜன் டெக்கன் நீர் வழி தெரியாமல் என்று ஃபஹதா அல்லாஹ் வழிகாட்டினான் இந்த லாலன் என்றது வளர் லாலின் சொல சொல் பார்த்து வளர் லாலின் வழிகிட்டவர் என் அவருடைய ஒருமைச் சொல் தான் லாலன் தான் இருக்கும் மஜன் டெக்கன் லாலன் சரியான வழி எது என்று உனக்கு தெரியவில்லை நபியே அல்லாஹ் உனக்கு சரியான வழியை காட்டினான் அப்படின்னு குராம் சொல்லுது இப்படி சில விஷயங்களை திருமதி பாருங்க மா கதிரியமல் கித்தாபுரல் ஈமான் வேதம் என்றால் என்ன என்று அதிக தெரியாது இப்படி சொல்லணும் அல்ல குரான் பச்சையா வேதம்னா தெரியாத இந்த குரானா சொல்ல என்ன தெரியாதமா அதான் இது அர்த்தம் மா கிதாப் வேதம் குரான் என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தேன் ஈமான் என்றால் என்ன என்று தெரியாது இஸ்லாமா என்ன தோழக நோம்பு சக்காத்து ஹஜ்ஜி செலவாத்து இருக்கு எதுவுமே தெரியாது ஏன் அல்ல இப்படி சொல்லணும் இந்த வசனத்தே குரல வச்சிருக்கான் ஒவ்வொன்றாக இந்த தூதருக்கு நாம் தான் சொல்லி கொடுத்தோம் சொல்ல வரலாம் அழிப்பே தெரியாது சொல்லா எழுதவும் தெரியாது எழுதியை பார்த்து படிக்கவும் தெரியாது நம்பிக்கைதான் இருக்கு எழுத தெரியாது எழுத பார்த்து படிக்க தெரியாது அழிப்பே தெரியாது ஆனால் சகாபாபர் மக்களே பலருக்கு எத தெரியும் படிக்க தெரியும் கவிதை இயற்றவும் தெரியும் சகாபாக்களுக்கு மொழித்திறமை வாய்ந்தவர்கள் சகாபாக்கள் இருந்தாங்க போல கவிதை எவருமே கிடையாது கவிதர்கள பாட்டு புலமை அறவியர்களை போல புலமை கவிதை பித்து எவனுக்குமே கிடையாது அதனால குரானை சொல்லும்போது இவர் ஒரு கவிஞர் அப்படின்னா அருமையான கவிஞர் ராயரு அப்படி எல்லாம் சொல்றான் அவ்வளவு கவிதை குறித்து பிடித்தவர்கள் அரேபியர்கள் சும்மா இல்ல இவ்வளவு திறமை வாழ்ந்த சகாபாக்கள் எல்லாம் நபிகளார் இடத்திலே சென்றார்கள் யாரை சொல்லெல்லாம் கைப்பனு சொல்லி அழைக்க செலவாக்கலாம் என்னன்னு எங்களுக்கு சொல்லித்தாங்கங்குறாங்க யார் இவங்களும் இல்லாமலும் சல்லு அழைகி சல்லிமுத்த சிலைமா குணால்ல இருக்கா ஈமான் கொண்டவர்களே உசேகரே இந்த நபியின் மீது சலவாத்தையும் சொல்லுங்க சலாமையும் சொல்லுங்க அபி அல்லாஹ் சொல்லிக்காடுறான் எழுத படிக்க தெரிந்த சகாதாபுரம் மக்கள் எழுத படிக்க தெரியாத வசூலாடு போய் சலவாத்துனா என்ன இங்கதான் பஞ்சிங்க கிட்ட முக்கியமான ஒரு பாயிண்ட் எவ்வளவு எழுத தெரிந்தாலும் சரி படிக்க தெரிந்தாலும் சரி அதை வைத்துக்கொண்டே இஸ்லாமிய சட்டத்தை உருவாக்கி விட முடியாது ஏன் எழுத தெரிந்தவர்கள் படிக்க தெரிந்தவர்கள் எழுத தெரியாத போய் இஸ்லாமிய சட்டத்தை சொல்லணும் அது இறை தூதராக இருக்கணும் இறைவன் மூலமாக இறை தூதருக்கு சட்டங்கள் வரும் என்ன சட்டம் சுபகாரல்லா என்ற சாதாரண சட்டத்திலிருந்து உயிரை கொடுக்கக்கூடிய சட்டமாக இருந்தாலும் ஜியாதாக இருந்தாலும் சரி இறை தூதர் மூலமாகத்தான் வரும் அதனால சாபாக்கள் ரசூலா போய் கைப்பனு செல்லி அழிக்க யார சொல்லலாம் உங்கள் மீது செலவாத்து சொல்வது என்றால் என்ன சலாம் சொல்வது என்ன என்று எங்களுக்கு சொல்லித்தந்து விட்டீர்கள் அது தெரியும் இப்ப வந்திருக்க இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்க நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயத்தை வைத்து நான் சொல்கிறேன் நமக்கு தெரியும் தெரிந்தாலும் நம்ம நேரத்துல வராது சிந்தனைக்கு வராது எல்லாருக்கும் யாருக்கும் வராது எனக்கும் வராது யோசித்து பார்த்தால் வரும் எப்படின்னு பாருங்க அஸ்லாம் அலைக்கும் ரஹமத்துல்லா அஸ்லாம் அலைக்கும் ரஹத்து வர இந்த அஸ்லாம் அழைக்கும் சலாம் என்பது எல்லாருக்குமே தெரியும் சலாம் என்பது என்ன ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய துவா தான் அழைக்கும் உங்கள் மீது அல்லாவுடைய கருணை உண்டாகட்டுமாக அல்லாவுடைய சாந்தி உண்டாகட்டுமாக பத்து வயசுள்ளோடு சொல்லும் அஸ்லாம் அலைக்கும் வாழைக்கும் சலாம் அஸ்லாம் அலைக்கும் துவா வாழைக்கும் சலாம் பதில் துவா இல்லையா இந்த அஸ்லாம் அலைக்கும் என்பது வரைக்கும் சொல்ல அவங்களே சுன்னது சுண்ணத்தாக ஒரு இடத்தில் இருப்பது இன்னொரு இடத்தில் ஹராம் ஆயிடும் அதை விளங்கிடுங்க என்னடா காட்டமான வார்த்தையா இருக்குன்னு நினைக்கலாம் ஒரு இடத்துல சுன்னதா இருக்கும் இன்னொரு இடத்துல ஹராம் ஆயிடும் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு எல்லாம் தெரியும் ஆனால் யோசனைக்கு வராது எப்படி பான் சொல்வது சுன்னத் காம சொல்வது சொன்னது எண்ணாந்தைக்கு பான்னு சொல்வது ஹராம் கிரீமில எல்லாருக்கும் பெண்ணாளை ஹராம் தடை செய்யப்பட்டிருக்கு பெண்ணாள் தொகைக்கு ஹரா ஏன் ரூல்னா அதுதான் இந்த இடத்துல இது நம்பி வழியாக இருக்கும் அதே இது இன்னொரு இடத்தில் நம்பி வழி இல்லாமல் ஆகிவிடும் ரமணாவுடைய நோன்பு நோன்பு நோம்பு பிறை தெரிந்து விட்டால் பெண்ணாள் இன்னைக்கு நோம்படி போய் ஹரா இப்படி விளைஞ்சிருங்க ஈஸியா நம்ம விலகிதான் வச்சிருக்கோம் பெருநாள் இன்னைக்கு நோம்படிக்கு ஹராம்னு எல்லாரும் ஹராம் இதுதான் ரூலுங்கிறது ஒரு இடத்தில் கடமை என்று இஸ்லாம் சொல்லும் ஏன் படுத்தவன் சொல்றான் இந்த நாளைக்கு நோம்பு புடி அது பரல பெரு தெரிஞ்சா நோம்பு ஹராம் கூட ஒரு சுண்ணத்தான வழி கூட ஹராம் ஆகிவிடும் இப்ப பாருங்க அஸ்லாம் அரைக்கும் சுண்ணத் வாழைக்கும் சலாம் சுண்ணத் சில இடத்துல வாழைக்கு சலாம் சுண்ணத் இல்லை எப்படின்னு சொல்லுதா நாம் எல்லோருக்கும் தெரிந்தது சொல்கிற இமாம் தொலை வைக்கிறார் கடைசில கதைசுல அஸ்ஸலாம் அலைக்குமிரகமத்துல்லா அஸ்ஸலாம் அலையம் ரஹமத்துல்லா அங்க இம்மா நீங்க பின்னால எல்லாரும் ஓ அலைக்கேசலாம் சொல்ல முடியுமா தடை செய்யப்பட்டது அங்க நீனு அஸ்ஸலாம் அலைக்கும் சொல்லு எப்படி ஹோ ரூல் ஒரு சத்தம் ஒரு யூனிஃபார்ம் ஹோம்னு வரும்பொழுது ஓ மண்டைக்கு மூளைக்கு அங்க பேசக்கூடாது ஓ அரியவசிகலாம்னு சொல்லக்கூடாது அஸ்ஸலாம் அலைக்கும் என்று சொன்னால் அலைக்கும் சலாம் சொல்லு என்றதே வெளியே சொன்னது தொகுகியக்கூடாது அஸ்ஸலாம் அலைக்கும் என்று இமாம் சொல்லிவிட்டால்

அல்லாவுக்கு மார்க்கத்தை நீங்கள் சொல்லித்தர போகிறீர்களா என்ன யார் யாருக்கு சொல்லித் தருவது அதை எப்படி மார்க்கப்படி நடக்க வேண்டும் நான் தான் உங்களுக்கு சொல்லலாம் ஒரு தூதர் கூட அவர் இஷ்டத்தில் சொல்லிட முடியாது தூதர் சொல்லி மாதிரி தெரியாத அதனாலதான் சகாபா பெரும் மக்கள் சொன்னார்கள் யார சொல்லல்ல கைபுற சொல்லி அலை உங்கள் மீது செலவாக்க சொல்லுவாங்க எப்படி அப்படிங்கிறாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் எல்லாருக்கும் இப்ராஹிம் நபி தான் யாவத்துக்கு வருது ஹஜ் பண்ணாலைக்கு தான் வரும் ஹஜ் பண்ணாள் ஹஜ் இப்ராஹிம் நபின் வந்தாலும் உடனே ஹஜ் பண்ணா யாவத்துக்கு வருது ஏன் ஆடு மாடு ஓட்டமா அப்ப தான் அறுக்கிறோம் நாமே அறுத்து நாமே சாப்பிடுறோம் அந்த கறியை ஃப்ரிட்ஜில் வச்சு அஞ்சு மாசத்துக்கு ஓடும் அந்த காலத்தில் ஒப்பு நம்ம நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு அஞ்சாறு மாசத்துக்கு வச்சு ஓட்டுறாங்களா இல்லையா அப்ப இப்ராஹிம் நபின்னா ஆடு மாடு அறுக்கிறது மட்டன் சிக்கன் சாப்பிடுறது மட்டன் சாப்பிடுறது நம்ம எண்ணத்துல ஓடுது ஆனால் ஒவ்வொரு நாளும் இவைமலை இஸ்லாம் நம்மை அறியாமல் நம்முடைய நாவில் வந்து சேர்கிறார்கள் அது நமக்கு தெரியாது ஒரு நாளைக்கு இன்னைக்கு இன்றைய உலகத்தில் முஸ்லீங்கள் எட்ட பேர் இருக்காங்க சுமார் இருநூறு கோடி பேர் முஸ்லீம் இருக்கான் இன்னைக்கு உலகத்துல இருநூறு கோடி கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது இருநூறு கோடி முஸ்லீம்க இன்னைக்கு உலகத்துல இருக்கான் இந்தியாவுல இருபத்தஞ்சு கோடி இருக்கான் முஸ்லீம்கள் நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல இருபத்தஞ்சு கோடி முஸ்லீங்கள் இருக்கான்

எங்கள் நபியின் மீது அருள் செய்வாயாக எங்கள் நபியின் குடும்பத்திற்கு அருள் செய்வாயாக மறக்க எப்படி இப்ராஹிம் அலை இஸ்லாம் குடும்பத்திற்கு செய்தது போல இப்ராஹிம் நபிக்கு அருள் செய்தது போல எங்கள் நபிக்கு அருள் செய்வாயாக என்று இருநூறு கோடி முறை இந்த துவா இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கார் இது பருள் தொழகை மட்டும்தான் நான் சொல்றேன் அப்புறம் சுண்ணத்தான தொழுகை நபிலான தொழகை செலவாத்து பாங்குடைய செலவாத்து கற்பனைக்கு அட்டார்கள் இவ்வளவு கோடி முறை செலவாக்கு வந்து செல்கிறது இவ்வளவு பிரமாதமாக சொல்லக்கூடிய செலவாக்கு எந்த இடத்திலும் நபிகள் நாயர் சல்லாஹ் அவர்களை அல்ல ஒரு இடத்தில் கூட கவிதை என்ற வார்த்தையை குரான் கிடையாது சொல்லா எப்படி சொல்றான்னு பாருங்க ஏன் இந்த கவிதையை நான் ஏன் எடுக்கிறேன்னு சொன்னா இந்த ரபி லவல் ரபி லாக ரெண்டு மாசம் மூணு மாசம் சுபாரம் ஆரம்பிப்பாங்க சுபாரம் மொழுது மொய்தி மொழுது சாவலி மொழுது மீராசா மொழுது நம்ம சொல்லுவான்

நிதானமாக யோசித்து பாருங்கள் அவர் இதை மனசில் நிறுத்துங்கள் கற்றுக் கொடுக்கவில்லை கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை அது அவருக்கு இல்லை என்பது அல்லாவுடைய கட்டளை சாதாரண வார்த்தை கிடையாது சொல்லிக் கொடுக்கவில்லை அது அவருக்கு தேவையில்லை அது மட்டுமல்ல وما هو بقول الشاعر ولا بقول كاهن وما هو بقول شيطان மூணு வார்த்தை பாருங்க இவர் சொல்லக்கூடிய இந்த சொல் ஒரு கவிஞنين சொல்லல இவர் சொல்லக்கூடிய சொல் ஒரு ஜோசியக்காரன் சொல்லல இவர் சொல்லக்கூடிய சொல் ஒரு शैतानின் சொல்லல மூணு வார்த்தை இருக்கு இவர் சொல்லக்கூடிய இந்த சொல் கவிஞனுடைய சொல்லும் இல்லை ஜோசியக்காரன் சொல்லும் இல்லை शैतानனுடைய சொல்லும் இல்லை வேற என்ன இன்னஹு ல قول رسول கண்ணியமான இறை தூதருடைய சொல் ஒரு இறை தூதருடைய சொல்லை சொல்லுகிறார் அல்லாஹுடைய தூதரர் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம் இறை தூது இறைவனால் வகுக்க சொல்லப்பட்ட தூதுகள் கவிஞரின் சொல் ஜோசியக்காரன் சொல் என்ற ஜோசியக்காரன் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நபிகள் நாயன் சல்லாஹ் இஸ்லாம் அவர்கள் மக்கா வெற்றி அடைந்த பிறகு என்ன மலா ரசூல்லா அக்கரம் அனுப்பாங்க தெரியும் கொஞ்சம் சொல்லையா கற்பனை கெட்ட தொல்லைகள் எல்லாம் மக்கா வெற்றி அடைகிற பகிர்ந்து ரசுல்சுல்லாஹ் சா அவர்கள்கிட்ட காபத்துல்லா கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு காபத்துல்லா சாவி ரசுல்லாட்டம் வந்துருச்சு இன்னைக்கு காபத்துல்லா சாவி யாருக்கிட்ட அந்த நாட்டு மன்னத்துல தான் இருக்கு அந்த சாவி வந்தோம் சொல்லுறாரு காதிபுல் ஹரமைன் அப்படி சவுதி அரேபியா மக்கள் பாதியும் அது போட்டிருக்கும் காதிபுல் ஹரமைன் ஹரமைன்னா ரெண்டு ஹரம் ஒன்னு மக்கா இன்னொன்னு மதி அதுதான் ஹரமைன் அப்படின்னு போட்டுருவாங்க மக்கா மதினா அதனுடைய முழு பொறுப்பாளர்கள் யார் மலிக் அந்த நாட்டு மன்னன் போட்டிருப்பான் மக்கா காபத்துல்லா சாரி யாத்திர இருக்க அவர் நாட்டுல மன்னர் அவ்வளோ பெரிய உயர்ந்த போஸ்ட் அந்த சாரி ரசூல்லாக வருது வெற்றி அடைகிறாங்க காபத்துல்லா காபத்துள்ளாவை துறக்கிறாங்க ரசூல்லா துறந்து உள்ள பார்த்தா ரசூல்லா அப்படி அதிர்ச்சி ஆயிட்டாங்க ஏன் இப்ராஹிம் நபி இஸ்ராஹிம் நபியினுடைய சிலைகள் இருந்தது அதை பார்த்து அதிர்ச்சி அடையில தெரியும் ரசூலாக்கு நிறைய நபிவாருடைய சிலைதான் உள்ள இருக்கு ரசூலாக்கு தெரியும் அதை பார்த்து அதிர்ச்சி அடையவில்லை சிலை இருந்த வடிவம் கோலம் அந்த சிலையினுடைய ஸ்டைல் அது இருந்த கோலத்தை பார்த்து ரசூலா அதிர்ச்சி அடைஞ்சாங்க என்ன கோலம்னா ஐதீகம் அல்ல அசலாம் இப்ராஹிம் நபி கையில ஜோசியக்கார குச்சி இருக்குல்ல ஜோசியம் பார்க்குற குச்சி குற்றாரத்தை குச்சி வச்சுட்டு அலைவாங்க ஜோசியம் பார்க்கணுமா ஜோசியம் ஒரு குச்சி வச்சு ஒரு அலைவாங்க

இப்راهيم ஒருபோதும் வைத்தது கிடையாது. இலை ஏன் சொல்லப்படுது? இப்راهيم இனையலாம் அக்கபட்டாரா? அவர் ஜோசேவாக மாட்டாரு. அவர் இறை தூதர் ஆவரே. இந்த மூவனபிர் சொல்லி கடுதுரி சொல்லா. ஜோசுவின் சொல்லா. शैतानின் சொல்லா இல்லை. இறை தூதருடைய சொல். இவ்வளவு காட்டமாக பல வார்த்தைகள் இருக்கு. சரி. இதை மக்கள் மத்தியில் சொல்லும் பொழுது சில கேள்விகள் வரும். அவர் நபிகள் தினமான செல்லாறு அவர்கள் ஏன் பள்ளி சில கவிஞர்கள் ஹசான் சாபித் என்ற மிகப்பெரிய கவிஞர் ஒரு சஹாபி சில கவிஞர்கள் பள்ளி வாசல் இருக்கும் பொழுது சில கவிஞர்கள் கவிதையை பாடுகிறார்கள் அதை நபிகள் நாயக் செல்லாசன் அவர்கள் வரவேற்றார்கள் ஏன் வரவேற்கிறாங்க இந்த ஒரு கேள்வி எந்த கொண்டே இருக்கும் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் எடுத்து பேசுகிறேன் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே சகாபாபர் மக்கள் கவிதை பாடினார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதைவிட உச்சமாக புகாரில் ஒரு கவிதை வருது ரசூல்லா சொன்ன கவிதை

இந்த கவிதை ஈமான் எவ்வளவு அழகாக சொல்லுகிறது ஆனால் இந்த கவிஞனுடைய உள்ளத்தில் ஈமான் இல்லையே அப்படிங்கிற சொல்லலாம் இதுதான் இந்த கவிதை ஈமான் இருக்கிறது இந்த கவிஞனின் உள்ளத்தில் ஈமான் இல்லையே அவன் முஸ்லிம் இல்லை லபீதுங்கிற கவிஞன் அந்த கவிஞனின் பேர் லபீது அவன் ஒரு ஈன முஸ்லிம் இல்லை அந்த ஈதனுடைய கவிதை எடுக்கிறாங்க சகாபாக்க கவிதை எடுக்கல எவ்வளவு இருக்காங்க அதை தூக்கி பேசல ஒரு அவன் காவருத்தார்கள மிக அலா இந்த கவிதை அழகாக ஈமான் கொண்டிருக்கிறது ஆனால் இந்த கவிஞன் ஈமான் கொள்ளவில்லையே ஏன் இப்படி சொல்றாங்க சிம்பிள் விஷயத்தை பாருங்க குல்லுமன் பான் இல்லையா எல்லோருக்கும் தெரிந்த வசனம் இது சூரத் ரஹ்மான் சூரத் ரஹ்மானில் வரக்கூடிய குலா வசனம் அனைத்தும் அழிந்து போகும் அம்பிக்கா உன் இறைவன் மட்டும்தான் மீதி இருப்பான் வேறு வருவது மனிதர்களே ஜின்களே இதை என்று கருதுகிறீங்களா ஒரு முப்பது ஆறு இந்த வசனம் வரும் பொய்யுன்னு நினைக்கையா பொய்ன்னு நினைக்கையா பொய் நெக்கியா வந்துக்கிட்டே இருக்கு சுருத்ராமன்ல அந்த சூறாவில குல்லுமன் அழகா தவிர அனைத்தும் அழித்து போகும் மக்கா மதீனா காயபா குரானு ஹதீஸ் எல்லாம் பள்ளிவே எல்லாம் அழிஞ்சிரும் கோயில் சர்ச்சு காபத்துல போயிரும் குரான் அழிஞ்சிரும் மலைக்கோ ஒழுங்கிருவாங்க கொஞ்ச நெஞ்சம் எல்லாம் அழிஞ்சிருமாம் மட்டும் இன்னொரு வாசம் பாருங்க ஆட்சி அதிகாரம் என்ன கேட்பானாம் அப்படி இருக்க குரல் இல்ல லிமநெல் முழுக்கள் யாவும் இன்னைக்கு ஆட்சி ஒருவே இருக்கப்பட கேட்கறது கூட யாரெல்லாம் உனக்கு சொல்ல கூட ஆள் இருக்காது அப்படி ஒரு கெட்டு அப்படி ஒரு பெருமை அப்படி ஒரு நான் இந்த அகம்பாவம்

குரானுக்கு ஒத்து அவ்வளவுதான் பாயிண்ட் இஸ்லாமிய கருத்து தான் அது இஸ்லாமிய கருத்தை சொன்னாலும் ஒத்துக்க இஸ்லாத்துக்கு மாற்றமான கருத்து அவுலியா சொன்னாலும் ஒத்துக்காத அதான் உண்மை இஸ்லாத்திற்கு ஒத்து வரக்கூடிய கருத்து சொல்றான் ஏத்துக்கணும் அபுஜியன் சொல்றான் ஏத்துக்கணும் பிஜேபி சொல்றான் குரான் இருக்க ஒத்துக்கணும் ஒரு அவுதியா சொல்றாரு குரான்ல இல்ல குப்பை போடும் இதுதான் இஸ்லாத்தின் தெளிவு என்பது இதை இஸ்லாமிய தெளிவு நான் ஏற்க வசனம் சொன்னேன் வேதம் என்றால் என்ன ஈமான் என்றால் என்ன இஸ்லாம் என்றால் என்ன நவியோமக்கு தெரியாது வழி நின்றி இதுதான் சரியான வழி என்று அல்லாஹ் காட்டினான் எந்த வழியில் சொல்லி தெரியாது அழிப்பா தெரியாது ஒன்னொன்னா காட்டினான்

அது ஏன் இஷ்டம் இல்லடா அது என்னடா புட்டா பேசுறீங்க மாதிரி ஏன் இஷ்டம்னாட இது மாதி தருவதுக்கு குரா என்னுடைய சொந்த குரானோட அது நான் கண்டுபிடிச்சடா குரானு பரச்ச ரப்பனா ரவென்னு சொன்னது என் அர்த்தவி இல்லாம யோஹா இரைய அல்லாஹ் என சொல்லுகிறானோ அதை நான் பின்பற்றுகிறேன் ஆகவே என்னை பின்பற்றுங்கள் இது ஒரு பஞ்சம் தான் அல்லாஹ் சொன்னதான் நான் பின்பற்றுறேன் நான் கண்டுபிடிச்சு செய்யல அல்லாஹ் சொன்னதை நான் பின்பற்றுகிறேன் ஆகவே என்னை பின்பற்றுங்கள்

ஒரு இடத்தில் சுண்ணத்தாக இருப்பது இன்னொரு இடத்தில் ஹராமாயிருமே அஸ்லாம் அலைக்கும் சுண்ணத் வாழைக்கும் சொல்லாம் சுண்ணத் தொழுகளை இமாம் அஸ்லாம் அலைக்குமா பின்னால வாழை சொல்லாம் இல்ல நபிகளுக்கு மாற்றம் முரண் வழிக அப்ப அஸ்லாம் அலைக்கும் இமாம் சொன்ன பிறகு வாழைக்கு சொல்லாமத்துள்ள மேதாவித்தனம் கூடாது அதை அதிக பிரசங்கித்தனம் கூடாது ஏன் சட்டம் என்பது அல்லாவுக்குள்ளது அல்லாஹ் தன் தன் நபிக்கு கூட சட்டத்தை உருவாக்குவதாக கிடையாது இதை தான் மனதில் நான் வைத்துக் கொள்ளுதான் மேட்ரு பெரிய மேட்ருலாம் ஒண்ணு கிடையாது சிம்பிள் சிந்தித்து பார் யோசித்து பார் ஆராய்ந்து பார்னா மிகப்பெரிய விஞ்ஞானியா பார்த்த முடியல நினைக்காது பத்து வயது பயனுக்கு செஞ்சுக்கிற புத்தி இருக்கு இது எது இது என்னது எது தெரியாமல இருக்கு பதினஞ்சு வயசு தெரியும் பத்து வயசு பயன் நிக்கான இந்த பிரஸ் எனக்கு வாங்கினா இதை விட தாங்கான இது மேட்சா இல்லைங்கிறான அறிவு இல்லாமல சொல்றான் தெரியுது அறிவு இருக்க எல்லோருக்கும் அறிவு இருக்கிறது அறிவில் தெளிவு இருக்க வேண்டும் அதிகமாக மார்க்கத்தை தெரிவத விட குறைவாக தெரிந்தாலும் தெளிவாக தெரிந்து நபி வழி நடந்து இம்மையில் அல்லாவோட அருளை பெற்று மறுபை நாமெல்லாம் அடைய வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன்